அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசி ஜெயிக்கக்கூடிய ராசி, சிங்கம் போல இருக்கக்கூடிய ராசி, யாருக்குமே பயப்படாத ராசி. இன்னைக்கு எப்பவுமே, இன்னைக்குன்னு மட்டும் இல்லை, வாழ்க்கையில எப்பவுமே தனியா போராடி இவங்க இருந்தாதான் என்னால முன்னுக்கு வர முடியும், இவங்க ஏதாவது சொன்னாதான் நான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சிம்ம ராசியில பிறந்துட்டா தனித்தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். என்னைக்குமே பின்னாடி என்ன நடந்தது, என்ன விஷயம் பண்ணியிருக்குன்னு யோசிச்சு பார்க்கவே மாட்டீங்க. முன்னோக்கி போறதே உங்களுடைய ராசிக்கு ஒரு தனி சிறப்பு. ஆனா இன்னைக்கு நிறைய வாய் சாமர்த்தியத்தால வெற்றி, உறுதியோட மன உறுதியோட தைரியமா இருக்கீங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னாலுமே இன்னைக்கு உங்களுடைய ராசியோட நிலைமை என்ன? ராசியை ஏழாம் பார்வையாக சனி பார்க்கிறார். அப்ப கம்பீரமாக நடக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே போய் கஷ்டத்துல வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒரு வளர்ச்சியே இல்லைங்க 2.5 வருஷமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆனா வெளியே என்ன பேசுறாங்க, உனக்கு என்ன ஜாலி, நீ சந்தோஷமா இருக்க, அங்கிருந்து பணம் வருது, உனக்கு இங்கிருந்து பணம் வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படக்கூடிய நபர்கள் ஏராளம். உங்க கூடயே வாங்கி சாப்பிட்டுட்டு உங்க கூடயே சுத்திட்டு நீங்க வளர்த்து விட்டவங்க இன்னைக்கு பெரிய ஆளாகி உங்களுக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு வந்துருச்சுங்க. அதுதான் வந்து சிம்மத்தை பொறுத்தவரையும் இப்ப தாங்க முடியாத சுச்சுவேஷன். எதுவுமே இல்லை, கஷ்டப்படுறான், வாழ்க்கையில ஒரு வழி காமிக்கலாமா, நம்ம படிக்கலாம்னு பரவாயில்ல, சகோதர உறவா இருக்கட்டும், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளா இருக்கட்டும், எப்படியாவது ஒருத்தர் வாழ்க்கையில முன்னுக்கு ஏறி போறாங்க, போயிட்டு போறாங்க அப்படின்னு நீங்க பார்த்து டியூஷன் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, நீங்க பார்த்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, அவங்க அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை அப்படின்னு ஒரு பெரிய வளர்ச்சி இல்லாத குடும்பம் அப்படின்னு ஹெல்ப் பண்ண காலமெல்லாம் போய் இன்னைக்கு அவன் பாருங்க நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டு உங்க குழந்தை குட்டிகளை பார்த்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அதே போல அது பாக்காட்டி கூட பரவாயில்லைங்க, ஆனா எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு பாத்தீங்களா, அதுதான் என்னால தாங்க முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. வந்த கஷ்டங்கள் வழி தெரியாம போறதுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அருள் புரிவாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அருள் புரிவார். ஆனா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழாம போயிட்டோம், எவ்வளவோ பேர் கெடுதல் நினைக்கிறாங்க. சிம்மத்தை பொறுத்தவரை இந்த சூது வாது வஞ்சனை இதெல்லாமே தெரியாதுங்க. நீங்க கத்து கொடுத்தீங்கனாலும் அவங்க அதை எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. மனதளவிலும் உடலளவிலும் நிறைய மாற்றத்தை சந்திச்சிருக்காங்க சிம்மராசி. நம்ம ஏன் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறனாலேயே வாழ்க்கையில இப்படி காசு தங்காம கஷ்டப்பட்டோமா, எல்லாருக்கும் நம்மளை பத்தி சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. என்ன பண்ணுனாலும் குறை, ஒரு பேச்சு பேசினாலும் குறை, இல்லை அமைதியா இருந்துட்டாலும் குறை சொல்றது, இந்த மாதிரி குறைகளோடையே கடந்த வருஷங்கள் ஃபுல்லாவே வாழ்ற மாதிரி இருந்துதாங்க.
எப்படிங்க இப்படி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது மன வலி வேதனை, இந்த எப்படி கடகத்துக்கு அஷ்டம சனி அந்த மாதிரி சிம்மத்துக்கு இன்னைக்கே அஷ்டமத்துக்கு போலீங்க. இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால இதுக்கு மேல சிங்கம் மாதிரி வாழ்ந்த எங்களுக்கு இன்னைக்கு நீங்க பொட்டி பாம்பா அடங்கி இருக்கீங்க. எதுவுமே வாயை திறக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்காரு. எங்க போனாலும் வெற்றி வெற்றி வெற்றின்னு வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே கை காலை கட்டி போட்ட மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு காலங்கள்ல தான் நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் பாருங்க, இந்த 2025வது நமக்கு ஒரு வலி வேதனைகள்ல இருந்தெல்லாம் மறந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கீங்க. நிச்சயமா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மாற்றம் வரும். நீங்க எட்டி பிடிக்காத உயரத்தை இனி எட்டி தொடக்கூடிய காலங்கள் வந்திருக்கும். கூட பிறந்தவங்களுக்காக ஒற்றுமைக்காக போராடி இருப்பீங்க. அடுத்தவன் பொருளாதாரத்துக்காக அயராது உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய கஷ்டத்தை எல்லாமே மற்றவன் காசா பார்த்து உங்களை புழிஞ்சு எடுத்து இன்னைக்கு வந்து பாருங்க, வயதும் ஆயிடுச்சு, அல்லது வந்து முதல் அளவுக்கு சுறுசுறுப்பும் இல்லை, தெம்பு இல்லை, எல்லாமே இன்னைக்கு மைனஸ் ஆனதுக்கப்புறம் அவங்கள விட்டுட்டு நீங்க வெளியே வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அவங்களுக்காகவே உழைச்சா இன்னைக்கு ஆனால் ஜீரோவா நிற்கிறேன் வாழ்க்கையில அப்படிங்கிற எங்கிட்ட இருக்க ஒரே ஒன்று தன்மானம் தான். அதை இழந்தக்கூடாதுன்னு நான் கடுமையாக போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு தன்மான சிங்கமாக இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு 2025 ஜனவரி மாத கிரக சேர்க்கைகள் அடைவுகள்லாம் எப்படி இருக்க போகுது, இனிமேல் அது வாழ்க்கையில ஒரு ஒளி பிறக்க போகுதா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு நிச்சயமா கேட்குது. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி ராசிக்கு 2ஆம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன், ராசிநாதனான சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. ராசிக்கு 6ல சந்திரன், ராசிக்கு 7ல சனி மற்றும் சுக்கிரனுடைய இணைவு, ராசிக்கு அஷ்டமத்துல ராகு, ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்று மறுபடியும் வக்ரமாயிருக்காரு. அதே போல தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். பொதுவா ஒரு நல்ல ஒரு யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசியை பொறுத்தவரை நம்ம என்னதான் மைனஸ் சொன்னாலுமே சனி இன்னைக்கு 7ஆம் இடத்துல திக்பலமா இருக்காரு. கடந்த 2 வருஷமா ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகலைன்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த 2 வருஷத்துல கல்யாணம் ஆயிருக்கும். என்னங்க சொல்றீங்க, ராசிக்கு 7ல கண்ட சனி கல்யாணம் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். பிறந்த கால ஜாதகத்துல யாருக்கெல்லாம் 7ஆம் பாவகம் அதுவும் கும்பராசி சம்பந்தப்பட்டு சனி பகவான் வர்றதோ நிச்சயமா இந்த நேரத்துல திருமணம் வாழ்க்கைய ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவார். எப்பொழுதுமே சனி மற்றும் சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் ரொம்பவே ஒரு யோகம். அது எப்பொழுதெல்லாமே ராசியாதிபதி லக்னாதிபதியோட தொடர்பு பெறுதோ நம்ம முன்னோக்கி போறதை பார்த்துட்டே இருக்கலாங்க. நம்ம தான் என்னதான் தூங்கிட்டு இருந்தாலும் நம்ம தட்டி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு முதல் தர யோகமாக காசு தங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு, வரவுக்கு மேல செலவாயிட்டு இருக்குன்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பிரதிபலன் பார்க்காம, எந்த ஒரு விஷயமும் பெருசா எஃபோர்ட் போடாம சனி சுக்கிரன் கிரக சேர்க்கைகள் பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு காத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ரெண்டாவது தர யோகம் ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு. இப்ப குழந்தை பேருங்க, குழந்தை குழந்தைன்னு அனுதினமும் குழந்தைய நினைச்சு ஏங்கிட்டு இருக்கீங்க. குழந்தை பேரு ரொம்பவே டிலே ஆயிட்டு இருக்கு. இதுக்கு மேல வந்து நான் வெளியே எங்கேயும் போறது கூட விட்டுட்டேங்க. அப்படி வெளியே போனா கூட குழந்தைன்னு நிறைய கேள்வி கேட்குறாங்க. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மன வலி வேதனைகள் உங்களுடைய வலி அவங்க புரிஞ்சுக்க முடியாம கேட்குறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமா இருக்குமா? குழந்தை பிராப்தம் இந்த 2025 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்கார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 10/10/2025, அதாவது 10/1/2025 தேதிக்கு மேல புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா தனுசுக்கும், அதே போல சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் பெயர்ச்சி படுறார். அப்ப யோசிச்சு பேசுங்க, எதிராளி வாயை புடுங்கிறதுக்கு காத்துட்டு இருக்கான். ஒரு ஒரு விஷயங்களும் உங்களை வாய் மூலியமா சொல்றதை வச்சு பெரிய அளவுக்கு வந்து உங்களை அவமானப்படுத்துறதுக்கோ அசிங்கப்படுத்துறதுக்கோ வேற யாருமே தேவையில்லைங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபரே போதும். இப்ப இனி வரக்கூடிய காலங்கள் அதுல இருந்தெல்லாமே ரொம்ப உஷாரா கவனமா பேசி பழகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இனி ரெண்டாவது அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிராளிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் இல்லை. யாரா இருந்தாலுமே இனி பார்த்துக்கலாம். ஒருத்தரை பார்த்துட்டு பயந்து ஓடுனா காலம் போய் அங்கே போகாம இங்கே போகாம அவங்க வந்ததுக்கு அப்புறம் போறது, இந்த வழியா போகாம ஒரு ஒரு குறுகிய இடத்துலயே இருக்கிற மாதிரி இருக்குங்க. எங்க போனாலும் எதிராளியோட தொந்தரவு இருக்கு அப்படின்னு இனி வரக்கூடிய காலங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலம் பிறக்குமா? எதிராளியோட தொந்தரவுலேருந்து நாங்கள் மீண்டு வந்து பழையபடி சுதந்திர பறவையாக பறப்போமா? எவ்வளோதான் பேசினாலுமே திருப்பி திருப்பி எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் ராசிநாதனே 6ஆம் இடத்துக்கு போயிட்டாருங்க. அவங்க அமைதியா இருந்தாலும் நீங்க வந்து வாங்க வாங்க உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு நீங்க அவங்கள திருப்பி பேசக்கூடிய காலம் வந்து விட்டது. அதே போல பசங்க நல்லா படிச்சிருக்காங்க, வேலையே கிடைக்கவே இல்லை. அங்கே சொல்லி இங்கே சொல்லி ஏதோ இன்டர்வியூ வருது, 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ பாஸ் ஆகுது. கடைசி நேரத்தில் என்ன குறை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலிங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது. இனி வரக்கூடிய காலங்கள் தலை நிமிர்ந்து என்னுடைய பொருளாதாரமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பையன் பொண்ணு சம்பாரிச்சு வரட்டும்னா இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில எல்லாமே ஸ்டக்கான மாதிரி இருக்குது. இனி வேலை வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நல்லதுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. சனி சுக்கிரனுடைய இணைவு ராசியை பார்க்கறதுனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சம்பளத்தோட கூடிய வேலைகள் கிடைக்க போகுது. உங்களுடைய ராசியோடைய யோகாதிபதியான குரு பகவான் நல்லாவே பலமா இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? பொருளாதாரத்துல நல்ல ஒரு தலை சிறந்த ஏற்றத்தை, கஷ்டம் வந்துவிட்டது, ஆல்ரெடி கடந்துட்டீங்க. இனி கஷ்டம் வந்த பாதை தெரியாம மகிழ்ச்சிகள் ஒன்னொரு விஷயங்களும் மாறும்.
இன்னைக்கு ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு அதுலேருந்து 10% ரிலீஃப், அதுலேருந்து 30% ரிலீஃப், அந்த மாதிரி வந்த கஷ்டங்கள் வழி தெரியாமல் மாறக்கூடிய காலம் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு வந்து விட்டதா? நிச்சயமாக இந்த 2025 உங்களுக்கு ஒரு யோகமான காலமாக ஜனவரி மாத பலன்களை டாப் 5 ராசிக்குள்ளே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், அதே கிரகம் நாளைக்கு வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.